Praise the Lord. இன்றைக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா இருபத்தி ஐந்து எட்டு. அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். கர்த்தரே இதை சொன்னார். பாருங்க, தேவாதி தேவன் என்ன சொல்றாருன்னா, நம்முடைய முகங்களிலிருந்து கண்ணீரை துடைத்து நம்முடைய நிந்தையை பூமியிலே இராதபடிக்கு அதை முற்றிலும் நீக்கி விடுவார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அப்படின்னா நம்மளுடைய கண்ணீரை கர்த்தர் துடைக்கிறார். நம்மளுடைய நிந்தைய நம்மை விட்டு நீக்குகிறவர் மட்டுமல்ல, இந்த பூமியிலிருந்தே கர்த்தர் நீக்குகிறார். ஆனா அதற்கு முன்னாடி ஒரு வார்த்தை போட்டிருக்கு, எல்லா முகங்களிலுமிருந்து கண்ணீரை துடைத்து. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருவருடைய கண்ணீரை மட்டும்தான் ஆண்டவர் துடைப்பாரு, ஒரு பர்டிகுலர் பீப்புளோட கண்ணீரை தான் ஆண்டவர் துடைப்பார் என்பதல்ல. யாரெல்லாம் துக்கமா இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் கவலையோடு கண்ணீரோடு இருக்கிறாங்களோ, அவர்கள் எல்லாருடைய முகத்தையும் கர்த்தர் எல்லா முகங்களில் இருக்கிற கண்ணீரை துடைத்து அவர்களுடைய நிந்தை எல்லாவற்றையும் நீக்கி பூமியிலே இராதபடிக்கு அதை முற்றிலுமாய் அகற்றி விடுகிறார். அதனால நீங்க என்னுடைய நிந்தையை கர்த்தர் பார்க்க மாட்டேன்றாரு, இவங்களுக்கெல்லாம் சரி பண்றாரு அப்படின்னு சொல்லாதீங்க. நம்மளுடைய தேவன் பட்சபாதம் இல்லாத தேவன். அவர் யாருக்கும் பாரபட்சம் பார்க்க மாட்டார். அப்போ எல்லா முகங்கள் அப்படின்னு சொன்னா நிச்சயமாகவே எல்லாருடைய முகங்களில் இருக்கிற கண்ணீரையும் அவர் துடைக்க வல்லவராயிருக்கிறார். கவலைப்படாதீங்க. God bless you all.